சாம்பல் புதன் வரலாறு மற்றும் அதன் முக்கியத்துவம். ஃபஸ்ட்டு ஆஷ் வெட்னஸ்டேனா என்ன, அதாவது சாம்பல் புதன்னா என்னன்னு சொல்லிடுறேன். இந்த ஆஷ் வெட்னஸ்டேங்கிறது கிறிஸ்துவ வழிபாட்டில் ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. இதில் 40 நாட்கள் தவக்கால நாட்களாக அனுசரிக்கப்படுது. அதனுடைய தொடக்க நாளாக தான் இந்த ஆஷ் வெட்னஸ்டே வழிபடுறாங்க. இயேசு கிறிஸ்துவோட சிலுவை பாடுகளையும் உயிர்த்தெழுதலையும் நினைவு கூறும் விதமாக தான் இந்த 40 நாட்கள் தவக்காலத்தோட நோக்கமாக பார்க்கப்படுது. கிறிஸ்டியன்ஸில் பைபிள் யூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு பிரிவு இருக்குன்னு பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. இதில் இந்த பழைய ஏற்பாடுன்னு சொல்லப்படுற பைபிளில் இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களையும் மக்களின் பழக்க வழக்கங்களையும் அவர்களின் வழிபாடுகளையும் புனிதர்களையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் பழைய கால மக்களின் வழிபாட்டில் இந்த சாம்பல் பூசிக்கொள்ளும் வழக்கம் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. மனம் திரும்புதல் மற்றும் கடவுளிடம் திரும்புதல் போன்றவற்றின் அடையாளமாக இந்த சாம்பல் பார்க்கப்படுது. காலப்போக்கில் கிறிஸ்துவ திருச்சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நாளாக இந்த ஆஷ் வெட்னஸ்டேவை வழிபட்டு வர்றாங்க. மனித வாழ்வின் நிலையாமை, அதாவது நாம் மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணுக்கே திரும்புவோம் என்பதை நினைவூட்டுகிறது. ஜெபம், விரதம் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபட தூண்டுதல், பாவ மன்னிப்பு மற்றும் புது வாழ்வுக்கான அழைப்பு போன்றவை இதனோட முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. நெத்தியில் சாம்பலால் சிலுவையை அடையாளமாக பூசிக்கிறது மூலயமா இவங்க தங்களுடைய தவக்காலத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்றது அடையாளப்படுத்திக்கிறாங்க. பலர் இந்த நாளில் விரதம் மேற்கொள்வதோட ஆடம்பரங்களை தவிர்த்து எளிய வாழ்க்கையை கடைப்பிடிப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த சாம்பல் எங்கேருந்து வருதுன்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். கடந்த ஆண்டு செலிப்ரேட் பண்ண குருத்தோலை ஞாயிறு, அதாவது பாம் சண்டே, இவங்களுக்கு சர்ச்சில் ஓலைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஓலையை பத்திரப்படுத்தி அடுத்த ஆண்டு இந்த ஆஷ் வெட்னஸ்டேக்கு முன்னாடி சர்ச்சிலேயே ஒப்படைச்சிருவாங்க. அதை எரித்து வரக்கூடிய சாம்பலில் தான் இவங்க தங்களுடைய நெத்தியில் சிலுவை அடையாளத்தை பூசிக்கிறாங்க.